குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். தொழில் வசியம், ஜனவசியம், வியாபார வசியம், aan vasiyam, pen vasiyam, கணவன் மனைவி வசியம், இது போல ஏகப்பட்ட வசியம் இருக்கு. பார்க்குறவங்களெல்லாம் வசியம் பண்ணும், பார்க்குறதெல்லாம் வசியம் பண்ணும், நகை வசியம் பண்ணும், பணம் வசியம் பண்ணும். இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் எதுவுமே நமக்கு சித்திக்குதா அப்படின்னா எதுவுமே நமக்கு சித்திக்காது. அதுக்கு காரணம் என்னன்னு யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? யோசிச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. தேவையில்லாத மாந்திரிகர்கள்கிட்ட போயிட்டு பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நான் சொல்கிற முறையில் நீங்கள் மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 100% பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம். நல்ல விஷயங்களுக்காக மட்டும் இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. ஏன்னா மந்திரங்களுக்கு எல்லாமே ஒரு சக்தி உண்டு. தவறான, அதாவது அதர்வண மந்திரங்கள் வேற, தெய்வங்கள் நம்ம பயன்படுத்தக்கூடிய மந்திரங்கள் வேற. அதர்வண மந்திரங்கள் வந்து துர்மந்திரங்கள், அது பற்றின விஷயங்கள் நமக்கு தேவையில்லை. இந்த மந்திரங்களை வந்து நம்ம சரியான முறையில் உச்சரிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த மந்திரத்தை வந்து நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு மூலிகை செடி நமக்கு ரொம்ப முக்கியம். தொட்டாச்சினிங்கி செடி வந்து எல்லாருக்கும் தெரியும். தொட்ட உடனே சுருங்கிக்கும். அந்த செடியை வந்து இந்த மந்திரத்தை யார் ஜபம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, வசியம் சக்தி அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, அவங்க இந்த செடியை வந்து எடுத்துகிட்டு வந்து தாம் இருக்கிற இடத்துல வந்து வச்சு வளர்க்கணும். ஒரு வாரம் நல்லா தண்ணி ஊற்றி செல்வ செழிப்பாக வளர்த்த பின்னாடி வளர்ப்பிறை வியாழக்கிழமை நாளில் குரு உரையில் இந்த மந்திரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணணும், ஜபம் பண்ண. ஒரு நாளைக்கு ஒரு 1008 முறை தொடர்ந்து ஒரு 21 நாள்லேருந்து 48 நாள் வரைக்கும் நீங்கள் ரெகுலராக ஜபம் பண்ணிட்டு வாங்க. இந்த மந்திரம் எப்படி ஜபம் பண்ணால், தூங்கி இழந்த உடனே அதிகாலையில் 4:30 மணி அளவில் நீங்கள் தூங்கி இழந்த உடனே யார் முகத்துலையும் நீங்கள் கண் விழிக்காம நேராக போயிட்டு தொட்டாச்சினிங்க செடியை நீங்கள் தொடணும். அப்படி தொட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து முகம் அலும்பிட்டு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஜபம் பண்ண ஆரம்பிக்கணும் 1008 முறை. இது போல் தினமும் தொட்டாச்சினிங்க செடியை தொடணும், 1008 முறை ஜபம் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது வசியம் மந்திரம், அந்த மந்திரம் வந்து உங்களுக்கு சித்தி ஆகும்போது அந்த செடியானது நீங்கள் தொட்டா கூட சுருங்காம அப்படியே இருக்கும். அந்த ஸ்டேஜில் இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் யார் கூட பேசினாலையும் அவங்க வந்து நீங்கள் உங்கள் சொல் பேச்சுக்கு கேட்டு அடங்கி நீங்கள் சொல்றதெல்லாம் செய்வாங்க.
அந்த மந்திரத்தை வந்து இப்போ பார்ப்போம். ஓம் ரீங் நசிமசி, ஓம் ரீங் நசிமசி. இந்த மந்திரத்தை வந்து 1008 முறை தினமும் நீங்கள் சொல்லிட்டு வரணும். வேறு ஏதேனும் தகவலுக்கு வீடியோவில் இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.